மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ராசிக்கு ஏழாவது வீடு துலாம் ராசி, சுக்கிரனுடைய ஆதிபத்தியமான ராசி. வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி. அன்புக்குத்தான் அடிபணிஞ்சிருக்கும், அதிகாரத்துக்கு யாரா இருந்தாலும் வந்து பாருன்னு சொல்லக்கூடிய ராசி துலாம் ராசி. அரசியல்ல கொடி பிடிக்கிறதுல இருந்து தெய்வ அனுகிரகத்துல தெளிவா இருக்கிறவங்கள்ட்ட இருந்து துலாம் ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஆனா அவங்க பட்ட கஷ்டத்துக்கு பிராயத்தமே கிடையாது. பல கஷ்டம், பல நஷ்டம், பல அவப்பேறு, அவமானம், இன்னல், துன்பம், இடைஞ்சூர்ல சந்திச்சிருக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. மண்ணையும் விற்கணும், பொண்ணையும் விற்கணும், எல்லாத்தையும் வித்து இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம இருந்து இன்னைக்குத்தான் பெருமூச்சு விடக்கூடியவங்க. இதுல கொடுத்து வச்சவங்க யாரு தெரியுமா? துலாம் ராசியில கெட்டிருக்கக்கூடிய மனைவிமார்கள், துலாம் ராசிக்காரோடைய மனைவிமார்கள் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க உங்களுக்காக அவங்க கஷ்டப்படுவாங்க. தாம் புருஷன் கஷ்டப்பட்டது வெளியே தெரியக்கூடாதுன்னு கஞ்சியும் தண்ணியுமா குடிச்சு உங்க குடும்பத்தை கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குள்ளே நீங்க இறந்திருக்க வேண்டிய ஜாதக அமைப்பு. ஆனா உங்க மனைவி செஞ்ச புண்ணியம் இல்ல ஏதோ ஒரு பெண்ணு செஞ்ச புண்ணியம், அது தாயோ தாரமோ செஞ்ச புண்ணியம் உங்களை இன்னைக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் கஷ்டம் இல்லை. சொல்ல முடியாத பல இன்னலையும் துன்பமையும் மனைவி மக்கள் பிரிஞ்சிருந்துக்கு கூட பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கக்கூடியவங்க துலாம் ராசிக்காரங்க. உங்களுக்கு குரு பெயர்ச்சி பத்து லட்சம் ஐம்பது லட்சம் கூட செலவு பண்ணி நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கட்டும், ஒரு கோடி ரூபாய் சம்பாதிப்பீங்க. தன்னுடைய சூட்சமத்தினால, இந்த தெய்வீக அனு அனுகிரகத்தினால, இந்த குரு பெயர்ச்சினால சூட்சமமா இருந்து முறையான தெய்வத்தை வழிபட்டு முறையான அமைப்புகளை பக்குவம் பண்ணிருந்தா நீங்க பெரிய ஆளு. காலையில தூங்கி எழுந்திரிச்சு இந்த கையை பார்க்கணும், பத்து விரல்களையும். என் man has the best friend has this ten fingers only. இந்த பத்து விரல்களும் நம் நம்ம நண்பர்கள். இந்த பத்து விரல்களையும் பார்த்து கண்ணில் ஒத்திக்கிட்டு, பூமி தாயை கண்ணில் ஒத்திக்கிட்டு, அவரவர் தெய்வத்தை நினைச்சு கண்ணில் ஒத்திக்கிட்டு, காலையில ஆறு டு ஏழு ரோட்ல நடந்து அந்த அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு, புற ஊதா கதிர் ரேடியேஷன் தலைமையில பற்றுச்சுன்னா இனிமே நீங்க யோகக்கார் தான். மண்ணும் பொன்னாகும். வித்த இடத்த வாங்குவீங்க, குறையில்லாம வாழுவீங்க. இனிமே துலாம் ராசிக்காரருக்கு தான் யோகமே. எந்த துறையா இருந்தாலும், மருத்துவ துறையா இருக்கட்டும், அட்வொகேட் தொழிலா இருக்கட்டும். ஏன் அட்வொகேட் தொழிலே பல நஷ்டம் காண்டிருப்பீங்க, பல அவப்பேறு பண்ணிருப்பீங்க.
ஏன் பெண்ணால பல இன்னல் துன்பத்தை அடைஞ்சிருப்பீங்க துலாம் ராசிக்காரர்கள். ஆணா இருந்தீங்கன்னா, பெண்ணா இருந்தாலும் ஆண்னால பல துன்பத்தை இழந்து துன்பத்தை அடைஞ்சிருந்திருப்பீங்க. இனிமே நல்ல காலம் வருது. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். வெள்ளிக்கிழமை சென்னையா இருந்தா மாங்காடு காமாட்சி அம்மா கோவில், மானசீகமா மனசார பதினோரு வாரம் அம்பாளுக்கு ஒரு மாலை, ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தை ஒன்று வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. பதினோரு வாரம் போங்க, உங்க தலையெழுத்தே மாறும். அப்படி ஒரு யோகத்தன்மை துலாம் ராசிக்காரர்களுக்கு. சிவாய நம.
துலா ராசி. இந்த துலா ராசிக்கு எப்பொழுதுமே ஒரு சந்தோஷமான செய்திகளை கேட்டால் அந்த சந்தோஷத்தை அடுத்தவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அமைதியாகவே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைகிறது. இந்த மாதத்தினுடைய தொடக்கம் மிக அருமையாக இருக்கிறது. கணவன் மனைவி ஒரு சில வெளிநாடு பயணங்கள் செல்வதற்கு ஏற்புடையதாக இருக்கும். சுற்றுலா தலங்கள் சென்று வருவதற்கு ஏற்புடையதாக இருக்கும். சிலருடைய உடைமைகள், அதாவது முக்கியமான சிறு சில பொருட்கள் காணாமல் போய் திரும்பவும் கிடைக்கும். இறை பிரார்த்தனையின் மூலமாக இந்த பொருட்கள் உங்களுக்கு திரும்பவும் கிடைத்துவிடும். உங்களுடைய வீடுகளில் எப்பொழுதும் நறுமணம் மிகுந்த ஒரு வீடாக பராமரித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக இது அமைகிறது. வெள்ளிக்கிழமைகளில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக உங்களுடைய வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுடைய பணப்பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அதேபோல் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்று ஒரு நல்ல துறையை தேர்ந்தெடுத்து அடுத்த ஒரு இடத்திற்கு செல்வதற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதே நேரத்தில் உங்களுடைய கவனக்குறைவால் சில பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி ஏற்படும். அதனால் கணவன் மனைவியினிடத்திலே ஒரு சில சச்சரவுகள், சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஒரு சிலர் ராமேஸ்வரம் சென்று வந்து முன்னோருக்கான வழிபாடுகளை செய்து இருப்பீர்கள், செய்து கொண்டும் இருப்பீர்கள். அதற்கான மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. வியாபாரம் நல்ல விதமாக அமைவதற்கு பிரார்த்தனை செய்கிறோம். ஏன்னா வியாபாரிகளுக்கு போதுமான அளவு வருமானம் வரும், நஷ்டம் இல்லாமல் இந்த மாதம் ஓடிக்கொண்டிருக்கும். நஷ்டம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கவனமுடன் கையாளுவது அப்படிங்கிறது மிக முக்கியம். அதேபோல் வாகனத்தை செலுத்தக்கூடிய டிரைவர் போன்ற தொழில்களில் ஈடுபடக்கூடியவர்கள் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். இதனால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அதனால் வாகனத்தை செலுத்தக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக உங்கள் வாகனங்களை செலுத்தினீர்களேயானால் கண்டிப்பாக நன்மை பயக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாதத்தினுடைய தொடக்கம் உங்களுக்கு சுமாராக இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய முடிவு பதினைந்து நாட்களில் ஒரு சில மாற்றங்களோடு நல்ல செய்திகளோடு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. நன்றி.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம். இந்த பிரபஞ்சத்தின் அருளாசியால் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொன்றுக்கும் நீதியையும் நியாயத்தையும் தர்மத்தையும் ஞானத்தையும் தேடிக்கொண்டு அதன் வழியில் செல்ல வேண்டும் என்று விடா பிடிவாதமாக பிடிவாதத்தில் தன்னை வைத்து கொண்டிருக்கின்ற இந்த துளாராசி நேயர்களே, ஜூன் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? உங்களுடைய ஜூன் மாத பயணம் சற்று கடினமாக இருக்கும். ஏன் கடினமாக இருக்கும் என்றால், நீங்கள் போட்ட திட்டத்திற்காக இயற்கை உதக வேண்டும் என்ற ஒரு பிடிவாதத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் அந்த பிடிவாதத்தை விட்டு நீங்கள் சற்று விட்டு கொடுத்து வெளியில் வர வேண்டும். காரணம், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு விரயத்தை செய்வதற்கான சூழ்நிலைதான் அமையும். உங்களுடைய வீண் முயற்சிகள் வீண் முயற்சி முயற்சி அல்ல, அந்த முயற்சி வீண் முயற்சியாக தான் இருக்கும். ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய யோசனை பிறருக்கு எந்த தீங்கு செய்யக்கூடாது, யாரையும் நமக்கு தீங்கு செய்யக்கூடாது, யாராலையும் நமக்கு பலன் தேவையில்லை, நம்ம வந்து யாருக்கும் இடையூறாக இருக்கக்கூடாது என்று மிக சுத்தமாக உங்களை எப்படி ஒரு பறவைகள் தன்னுடைய இறகுகளை தன்னுடைய அழகால் சுத்தப்படுத்தி கொண்டே இருப்பது போல நீங்கள் உங்களையே நீங்கள் சுத்தப்படுத்தி கொண்டே இருப்பதனால் இந்த பிரபஞ்சத்தில் உங்களுடைய நியாய தீர்ப்புக்கு விடை கிடைக்காது. ஆகையினால் அதற்காக நீங்கள் போராடாமல் அதை விட்டு கொடுத்து விடுங்கள். நீங்கள் வெள்ளிக்கிழமை விரதமிடுங்கள், செவ்வாய்க்கிழமை விரதமிடுங்கள். இந்த வெள்ளி செவ்வாய் விரதம் உங்களை எப்பொழுதும் வழி நடத்தும், உங்களுக்கு துணையாக இருக்கும். இன்றைய நிலையில் அந்த உங்களுக்கு பாதகாதிபதியானவன் எட்டாம் இடத்தில் இருக்கால் பாதகம் செய்ய மாட்டான். உங்களுக்கு ஆறுக்குடையவன் ருணரோகத்துக்குடையவன் எட்டில் இருக்கின்றான். பாதகத்தை செய்வான், பிரச்சனையை செய்வான், கஷ்டத்தை தருவான். இந்த கஷ்டம் எல்லாம் ஐம்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜுக்கு இறங்கினாலும் ஒரு சாரருக்கு தான் இறங்குமே தவிர பிறருக்கு எல்லோருக்கும் அல்ல. இந்த துளாராசி நேயர்கள் நல்ல சத்திய தர்ம ஒழுங்குமுறையில் வாழ்ந்தவர்களுக்கு இது சிறப்பாக இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்பவர்களுக்கு இது ஒரு மைய பகுதியாக செயல் கொண்டிருக்கும். அதிக செலவும் அதிக கஷ்டமும் பிறருக்காக உழைக்கின்ற அந்த தன்மையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் சற்று மனதை தோய்வுக்கு கொண்டு செல்லும். ஆனாலும் இந்த தோய்வு என்று நினைக்காதீர்கள். உங்களுடைய நியாய தீர்ப்புக்கு இப்பொழுது எதிர்பார்க்காதீர்கள். நீங்கள் முதலில் உங்களை பாதுகாப்பது எப்படி என்று பார்த்து கொள்ளுங்கள். பிறரை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் இப்பொழுது இல்லை. ஏனென்றால் இப்பொழுது செல்கின்ற சூழ்நிலை உங்களை நீங்கள் பாதுகாத்தால் மட்டும்தான் உங்களை சரி செய்ய வேண்டும். நீங்கள் பிறர் மீது கவனத்தையோ சிந்தனையோ வைப்பதை சற்று தவிர்த்து வையுங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் பிறருக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அது உங்களுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு குற்றம் குறைகளாக இருப்பது போல்தான் தோணும். அப்படிப்பட்ட அந்த குற்றம் குறைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு என்ன செய்ய வேண்டுமென்றால், உங்களுடைய அருகாமையில் உள்ள மகாலட்சுமி கோவில், உங்களுடைய அருகாமையில் உள்ள முருகப்பெருமானுடைய சன்னதி, இவர்களுக்கு நீங்கள் விளக்கேற்றி வைத்து வாருங்கள். அதே மகாலட்சுமியாக இருந்தால் நீங்கள் நெய்யில் விளக்கிடுங்கள். அதே முருகப்பெருமானாக இருந்தால் நல்லெண்ணெயில் விளக்கிட்டு அதை சரி செய்யுங்கள். ஏனென்றால் இன்று சனியின் பார்வை அங்கே இருப்பதால், அந்த ஏழாம் இடத்தில் இருப்பதால் அந்த நல்லெண்ணெய் உங்களுக்கு சரி செய்து தரும். நீங்கள் உங்களுக்கே நீங்கள் இந்த மாதத்தில் மிகவும் கவனமாக வைத்திருந்தால் உங்களுக்கு அதிக மன உளைச்சலும் மன கஷ்டமும் வராது. அதில் நீங்கள் தவறவிட்டால் உங்களுடைய கஷ்டத்திற்கு ஈடாக எவரும் வந்து சீர் செய்ய முடியாது. ஆகையினால் சில தர்மங்களுக்கு நீங்கள் வழிவிட வேண்டும், சில தர்மங்களை நீங்கள் கையாள வேண்டும். இது இரண்டிற்கும் மையமாக தான் அந்த தராசானது இன்று துளாராசியாக உங்களுக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த வீட்டுக்குடைய சுக்கிர பகவானுடைய வீடாகிய மறு எட்டாம் இடத்தில் அங்கு குரு பகவான், அந்த ஆறுக்குடைய குரு பகவான் அங்கு வந்து எட்டில் உட்கார்ந்திருப்பதா, ஆறுக்கும் எட்டுக்கும் உடையவன் கெட்டவர்கள்தான். கெட்டவர் மட்டுமில்லை, அந்த குரு பகவானுடைய ஒளிக்கதிர்கள் உங்கள் மீது படாத உங்களுக்கு முன்னமும் பின்னமும் படுவதால் மற்றவர்களுக்கு அது பேச வைத்து வேடிக்கை பார்க்கின்ற சூழ்நிலை வரும். அவர்கள் பேசிவிட்டார்கள் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கான நற்பலன் உங்களை காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் காத்திருங்கள், உங்களுக்கு மீ நல்ல காலங்கள் கண்டிப்பாக வரும் என்பதை மட்டும் நீங்கள் உணர்ந்தால் போதும். துளாராசி நேயர்களே, ஜூன் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சூழலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க நீங்கள் உங்களையே நெறிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை இந்த பிரபஞ்சம் சீரும் சிறப்புமாக எடுத்து செல்வதற்காக ஆசீர் வழங்கட்டும். அந்த ஆசியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு நீங்கள் பயனுள்ளவர்களாக மாறுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். உங்கள் பாரம்பரிய சித்தர் சித்தயோகி பேரம்பலவாணனின் வணக்கம். வாழ்க வையகம்.